வணக்கம் தணிகை, நான் உங்கள் மணி பேசுகிறேன். ரொம்ப அருமையான சைட் பார்க்க போகிறோம். எங்கன்னா வேப்பம்பட்டு, ரொம்ப ரொம்ப பக்கத்தில். வேப்பம்பட்டுக்கு முன்னாடி டாடா ஸ்டீல் கம்பெனி ஒன்று இருக்கும். அந்த டாடா ஸ்டீல் கம்பெனிலேருந்து நம்ம ரைட்டில் எடுக்க ஆப்போசிட்டில் போனீங்கன்னா வேப்பம்பட்டு பஸ் டிப்போ வரும். அந்த பஸ் டிப்போ தாண்டி போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். வேப்பம்பட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா இது கவர்மெண்ட் ஸ்கூல். இப்படி போனாலும் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்கூல், ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல். இந்த ஸ்கூல்லேருந்து ஒரு 5 பில்டிங் தாண்டினா சுனில் ஹார்ட்வேர்ஸ்னு ஒரு பெரிய ஹார்ட்வேர்ஸ் இருக்கும். ரொம்ப ஃபேமஸான கடைங்க. இந்த ஹார்ட்வேர்ஸ்லேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் போனால் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். ஆட்டோ வராமல் இருந்தால் இந்த ஆட்டோ இந்த பக்கம் தான் வருவாங்க. நம்ம வந்து இந்த ரைட்டில் திரும்புவோம். ரைட்டில் ரேஷன் ஷாப் இருக்குது. அந்த ரேஷன் ஷாப் எங்கே போனால் பஜ்ரங் காலேஜ் பேக் சைடில் போவோம். கொஞ்சம் தூரம் போகும்போது பைபாஸ், அதாவது திருப்பதி ஹைவே பெரிய லெவலில் கொண்டு வராங்க. அந்த டாடா ஸ்டீல் கம்பெனிலேருந்து அந்த பைபாஸ் வருது. திருப்பதி ஹைவே பெரிய லெவலில் பெரிய மாற்றம் இருக்கும். அதாவது நீங்கள் பண்ணுற முதலீடு பார்த்திங்கன்னா 3 மடங்கு 4 மடங்கு கண்டிப்பாக உயரும், அது கேரண்டி. இந்த பைபாஸ் தாண்டி நீங்கள் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா 2 ரோடாக பிரியும். ஒன்று வந்து லெஃப்ட்டில் போனால் ஐயத்தூர் போகும், ரைட்டில் போனால் பாக்கணும் ஊர் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா சிறுகுளத்தூர் வில்லேஜ். இந்த ரைட்டில் போனால் தான் பாக்கம் வரும். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா இந்த ரோட்லாம் பஸ்ஸு போகும். அதாவது ஆவடிலேருந்து பஸ் இருக்குது, கோயம்பேடுலேருந்து பஸ் இருக்குது. ரொம்ப அருமையான ஷேர் ஆட்டோ போகும், மேஜிக் ஆட்டோ போகும். சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக போகிற வழி ஃபுல்லாக வீடு தான் இருக்கும். இங்கே பர் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட இடம் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. ஒரு 600 சதுரடி பார்த்தீங்கன்னா 6,60,000 ரூபாய் தான் வரும். நீங்கள் முன்பணம் 1 லட்சம் முன்பணம் கட்டிட்டு உங்களுக்கு ஒரு 6 மாதம் EMI இருக்குது. இல்லை நான் ஃபுல் அமௌண்ட் பண்ணுறேன்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு, பட்டா, ஈஸி எல்லாம் ஃப்ரீ பண்ணுவாங்க. இல்லை லோன் எதனா தேவைப்பட்டால் ஒரு 5 லட்சம் வரைக்கும் நாங்கள் பேங்க் லோன் வாங்கி தரோம். மாதம் ஒரு 5,000 ரூபாய் EMI, அதாவது லட்சத்துக்கு 1000 ரூபாய் கேட்பாங்க. நீங்கள் 5 லட்சம் லோன் வாங்குறதா மாதம் ஒரு 5,000 ரூபாய் EMI கட்டினா போதும். சேலரின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 20,000 ரூபாய் சேலரி கேட்குறாங்க. எல்லா பேங்க்கும் பண்ணுறாங்க. LIC, Yes பேங்க்கு, டாடா கேபிட்டல் எல்லா பேங்க்கும் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் லோன் தராங்க. வண்டியும் கம்மி தாங்க. 8.6லேருந்து 9.5, 10 அந்த ரேஞ்சில் வருது. கண்டிப்பாக சிபில் தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப அருமையான சைட்டு, மிஸ் பண்ணாதீங்க. என் பேர் S.Manikandan. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இடம் போய் பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல வாங்கி போடுங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு 3-4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பக்கத்தில் டைட்டில் பார்க்கு, அதாவது பட்டாபுரமில் டைட்டில் பார்க் கொண்டு வராங்க. 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தராங்க. அப்போ நினச்சி பாருங்கள், இங்கெல்லாம் இடம் வாங்க முடியாது, அந்தளவுக்கு டெவலப்மெண்ட்டு. கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இடம் போய் பார்க்கலாம். வேப்பம்பட்டில் உங்களுக்கு சொத்து ஒன்று எங்களால் பண்ணி தருவோம். நன்றி, வணக்கம், நன்றி.